ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, காட்டில் வாழ்ந்து வருகிறதான கரடியானாலும் சரி, சிங்கம், இன்னும் அநேக காட்டு மிருகங்களான இந்த காட்டு மிருகங்கள் எல்லாம் ஆடுகளை பீறி போட்டு தங்களுடைய வயிற்றை நிரப்ப அவைகள் ஆசையாக சுற்றி திரிந்து நடக்கும். இப்படிப்பட்ட நேரத்தில் அவைகளுடைய வாய்க்கு தப்புவிக்கத்தக்க ஒரு பலமுள்ள ஒரு மேய்ப்பன் இந்த ஆடுகளுக்கு அவசியமாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பிரதான மேய்ப்பராய் காணப்படுகிறதான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் யுத்தத்தில் வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார். நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கின்றதான பொழுது பார்வோனும் அவருடைய அவனுடைய சேனையும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டதான இஸ்ரவேல் ஜனங்களை வேட்டையாட வேண்டும் என்கிறதான ஆவல் கொண்டவர்களாக தங்களுடைய பசியை ஆற்ற வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு வேக வேகமாக புறப்பட்டு வருகிறார்கள். நடந்தது என்ன? தம்முடைய மந்தையாகிய இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக அவர் செங்கடலை இரண்டாக பிளந்தார். வேட்டையாட கடந்து வந்ததான பார்வோனுடைய பார்வோனும் பார்வோனுடைய சேனைகளும் அந்த ஆசையிலே அவர்கள் ஆழியில் அமிழ்ந்து போயின போய்விட்டார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே பிசாசாகிய கொடிய மிருகம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பீறிப்போடும்படியாக, தன்னுடைய ஆசையை தீர்க்கும்படியாக நாட்களை நம்மை சுற்றி கடந்து வந்து கொண்டிருக்கிறான். அவனிடமிருந்து நம்மை பாதுகாக்க தம்முடைய நம்ம நம்முடைய பிரதான மேய்ப்பராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிருள்ளவராக இன்று நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அரணாக, கோட்டையாக, ஒரு பாதுகாவலராக என் தேவன் தம்மோ நம்மோடு கூட இருந்து தம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாட்களும் அவர் பாதுகாக்கிற ஒரு பிரதான மேய்ப்பராய் அவர் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து நாம் கலங்காமல் இருக்கும்படியாக, நாம் பயப்படாமல் இருக்கும்படியாக, இதோ சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிறார். அந்த மேய்ப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு உங்களோடு கூட வந்து அவர் பாதுகாக்கிறார். உங்களோடு கூட அவர் வழி நடத்துகிறார். உங்களோடு கூட வந்து ஒவ்வொரு நாட்களும் நீதியின் பாதையிலே இதுதான் வழி என்று சொல்லி சரியான பாதையிலே வழி நடத்துகிற ஒரு பிரதான மேய்ப்பராக அவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட வந்து வழி நடத்துகிறார். அவருடைய சத்தத்திற்கு சத்தத்திற்கு செவி சாய்ப்பீர்களா? இந்த பிரதான மேய்ப்பன் அவருடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு கடந்து செல்கிற மந்தையில் காணப்படுகிற ஆடுகளாகிய நம்ம ஒவ்வொருவரையும் அவர் சரியான பாதையிலே வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். மேய்ப்பனுடைய குரலை கேட்டவர்களாக அந்த மந்தையில் காணப்படும் ஆடுகளாகிய நம் ஒவ்வொருவரும் நம்மை அந்த ஆடுகளாய் காணப்படுகிற நமக்காக அந்த மேய்ப்பன் அவர் ஜீவனையே கொடுத்து நமக்கு ஜீவனை கொடுக்கும்படியாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரு புதிய வாழ்க்கையும் கட்டளையிடும்படியாக அந்த பிரதான மேய்ப்பன் நமக்காக ஆடுகளாய் காணப்படுகிற நமக்காக ஜீவனை கொடுத்து நம்ம ரட்சித்தார், மீட்டெடுத்தார். அந்த சந்தோஷத்திற்குள்ளாய், சமாதானத்திற்குள்ளாய், பாக்கியத்திற்குள்ளாக நம்மை வழி நடத்தினார். இந்த மேய்ப்பனுடைய கரங்களை நம்மை அர்ப்பணிக்கலாம். அர்ப்பணித்து வாழ்கின்றதான பொழுது அந்த மேய்ப்பர் உங்களை சரியான பாதையில வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பே நல்ல தகப்பனே அப்பா, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய நல்ல மேய்ப்பராக இருக்கிறீர். ஆக நல்ல எங்களுக்காக ஜீவனையே கொடுத்து நீர் எங்களை மீட்டு ரட்சித்திரப்பா. அந்த பாக்கியத்தை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்ம நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நாட்கள் இந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக என் தகப்பன் யாவரையும் மாற்றுவீராக. தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இக்கட்டுகளும் நெருக்கங்களையும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தகப்பனே நீர் அவர்கள் முற்றிலுமாய் மாற்றி ஒரு விடுதலை கொடுத்து தகப்பன் ஆண்டவரே நீர் நல்ல மேய்ப்பனாக தம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து வழி நடத்துங்க அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து உமக்கு பின்பாக கடந்து வருவதற்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.